ஓம் ஆனந்தமயி சைத்தன்யமயி சத்தியமயி பரமே. அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பிரம்மாண்ட புராணத்தில் உத்தர பாகத்தில் தேவி லலிதையின் சரித்தமான Lalithopakyanam பார்த்துண்டு வரோம். தேவியின் சேனாதிபதியான தண்டநாதா எனும் சக்தி வராக முக்கியாய் கருத்த வஸ்திரம் உடுத்தி கோரை பற்களுடன் உக்ர பார்வையோடு தனது கிரிச்சக்கர ரதத்திலிருந்து இறங்கி வஜ்ரகோஷம் எனும் சிம்மத்தின் மீதேறி சென்றாள். அவளது தோற்றம் கண்டு மூவுலகும் அஞ்சியது. தேவர்கள் தாங்களே பயந்து, இந்த பன்றிமுகம் கொண்ட சக்தி முழு பிரபஞ்சத்தையும் அழிக்கப் போகிறதா, பூமியை இரண்டாக பிளக்கப் போகிறதோ, பெருங்கடல்களை உழப்போகிறதோ என்று நினைத்தார்கள். அவளை தணிக்கவும் அவளுடைய கோபத்திலிருந்து தங்களை விலக்கிக் கொள்ளவும் தேவர்கள் தண்டநாதாவின் 12 பெயர்களை, அதாவது பஞ்சமி, தண்டநாதா, சம்கேதா, சமயேஸ்வரி, சமய சம்கேதா, வாராகி, போத்ரினி, சிவன், வர்த்தலி, மகாசேனா, ஆக்ஞா சக்கரேஸ்வரி, அரிக்னி என்று மீண்டும் மீண்டும் உச்சரித்தனர் என்று ஹயகிரீவர் அகஸ்தியருக்கு சொன்னார். யார் இந்த நாமங்களை சொன்னாலும் வைரக்கூண்டில் இருப்பது போல ஆபத்திலிருந்து பாதுகாக்கப்படுகிறார். அடுத்து ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் மந்திரியான ஷியாமளா தேவியின் வருகையை போர் மேளங்களும் வாத்தியங்களும் அறிவித்தன. சக்திகள் அவளுடன் இசைக்கருவிகளை வாசித்தனர், பாடி நடனமாடினர். அவர்களின் கண்கள் கதம்ப ரசத்தின் போதையுடன் காணப்பட்டன. மேலும் மயில்கள், காக்காக்கள், அன்னம் ஆகியவை வாகனங்களாக இருந்தன. ஷியாமளா தேவி கேயசக்கர ரதம் என்ற தனது தேரில் ஏறிக்கொண்டிருந்தாள். அவளை தேவர்கள் 16 பெயர்களால் போற்றினர். சங்கீத யோகினி, ஷியாமா, ஷியாமளா, மந்திரநாயிகா, மந்திரினி, சசிவேஷி, பிரதனேஷி, சுகப்பிரியா, வீணாவதி, வைனிகி, முத்ரிணி, பிரியகப்பிரியா, நீபப்பிரியா, கதம்பேஷி, கதம்பவன வாசினி, சதாமதா. இந்த 16 பெயர்களால் ஸ்ரீ ராஜ ஷியாமளியை போற்றி துதிப்போம். லலிதையின் ராஜ்யத்தையும் சக்திகளின் படையையும் நிர்வகிக்க மந்திரினி பொறுப்பேற்றாள். அவள் கைகளில் இருந்த கிளியிலிருந்து 4 கைகள், 3 தலைகள் மற்றும் 3 கண்களுடன் தனுர்வேதம் வெளிப்பட்டது. அவர் அவள் முன் சாஷ்டாங்கமாக விழுந்து சித்திரஜீவம் என்ற வில்லையும் ஒருபோதும் குறையாத அம்பரா துணிகளையும் வழங்கினார். ஷியாமளாவுக்கு யந்திரினி மற்றும் தந்திரினி என்ற 2 உதவியாளர்கள் இருந்தனர். அவர்கள் அவளுடைய கிளி மற்றும் வீணையை ஏந்திச் சென்றனர். அவளுக்கு 1000 அட்சௌகிணிகள் கொண்ட படை இருந்தது. அப்போது ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி தானே சக்கரராஜ ரதத்தின் மீது ஏறினார். அவள் அக்னியைப் போல தோற்றமளிக்கும் ஒரு கோல், சுடர்கள், பாம்பு போன்ற கயிறு, கரும்பு போன்ற அலங்கரிக்கப்பட்ட வில் மற்றும் 5 மலர் அம்புகள் ஆகியவற்றை பிடித்திருந்தாள். அவளுடைய சிவப்பு நிறம் ஆயிரக்கணக்கான உதய சூரியன்களை விட அதிகமாக பிரகாசித்தது. 10 திசைகளிலும் உள்ள வானங்கள் அவளுடைய சந்திரன் போன்ற முகத்தின் பிரகாசத்தை பிரதிபலித்தன.
அவளுடைய அரச குடையிலிருந்து வந்த முகத்தின் பிரகாசம் உலகம் முழுவதையும் ஒளிரச் செய்தது. அவளுடைய பணிப்பெண்கள் விஜயா மற்றும் பலர் ரத்தினக்கோலை பிடித்து அழகான சாமரங்களால் அவளை விசிறினர். அவள் தனது பார்வையால் திரிமூர்த்திகளை ஆசீர்வதித்தாள். அவளுடைய மலர் அம்புகளின் பிரகாசம் மூன்று உலகங்களையும் ஒளிரச் செய்தது. மின்னல் போன்ற புத்திசாலித்தனமான அப்சரஸ்கள் அவள் மீது அட்சதையை பொழிந்தனர். 10 யோஜனை அளவுள்ள ஸ்ரீ சக்கரம் வானத்தை தொடும் கொடியுடன் கூடிய தனது தேரில் ஏறி தெய்வீக ஆயுதங்களின் பிரகாசத்துடன் உலகங்களை ஒளிரச் செய்து எல்லையற்ற படை சக்திகளால் சூழப்பட்ட ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி போர்க்களத்திற்கு புறப்பட்டார். தேவர்கள் 25 பெயர்களால் அவளை போற்றினர். அவற்றை கேட்க அகஸ்தியருக்கும் ஆர்வம் ஏற்பட்டது. அவை சிம்ஹாசனேஷி, லலிதா, மகாராஜ்ஞி, வராங்குஷா, சாபினி, திரிபுரா, மகா திரிபுர சுந்தரி, சுந்தரி, சக்கரநாதா, சாம்ராஜ்னி, சக்ரிணி, சக்ரேஸ்வரி, மகாதேவி, காமேஷி, பரமேஸ்வரி, காமராஜ பிரியா, காமகோட்டிகா, சக்கரவர்த்தினி, மகாவித்யா, சிவானங்க வல்லபா, சர்வபாட்டலா, குலநாதா, ஆம்னயநாதா, சர்வாம்நாய நிவாசினி, ஸ்ருங்கார நாயிகா என்ற இந்த 25 நாமங்களால் ஸ்ரீ லலிதாவை போற்றுபவர் 8 சித்திகளையும் பெரும் செல்வத்தையும் புகழையும் அடைவர். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் சக்கரராஜ ரதத்தில் உள்ள தேவதைகளை பற்றி கூறுமாறு ஹயக்ரீவரிடம் அகஸ்தியர் கேட்டுக்கொண்டார். ஹயக்ரீவர் சொன்னார், அன்னை ஸ்ரீ லலிதை வீற்றிருக்கும் ஸ்ரீசக்கர ரதமானது 4 யோஜனை அகலமும் 10 யோஜனை உயரமும் 9 அடுக்குகள், அதாவது பருவாக்களும் உடையது. 9வது வெளிப்புற அடுக்கில் பிரகட யோகினிகள் எனப்படும் மகாலட்சுமியுடன் சப்த மாதர்களான பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டா ஆகியோரும் 10 சித்திகளும் 10 முத்ராதேவிகளும் உள்ளனர். 8வது அடுக்கில் குப்த யோகினிகள் எனப்படும் சந்திரகலைகளின் வடிவான 16 குப்த சக்திகள் வசிக்கின்றனர். 7வது அடுக்கில் அனங்க சக்திகள் என்றும் அழைக்கப்படும் குப்ததர யோகினிகள் வசிக்கின்றனர். 6வது ஆவரணத்தில் சம்பிரதாய யோகினிகள் எனும் 14 சக்திகள் நெருப்பாலான வில், அம்பு, வாள், கேடயம் இவைகளுடன் ஸ்ரீ லலிதாம்பிகையின் ஆணைகளை ஏற்க தயாராய் உள்ளனர். 5வது அடுக்கில் குலோத்தீர்ண சக்திகள் என்று அழைக்கப்படும் 10 யோகினிகள் உள்ளனர். 4வது அடுக்கில் நிகர்ப்ப யோகினிகள் என்று அழைக்கப்படுகின்ற 10 சக்திகள் உள்ளனர். 3வது அடுக்கில் ரகசிய யோகினிகள் எனப்படும் வஷினி, காமேஷி, மேதினி, விமலா, அருணா, ஜெயினி, சர்வேஷி, கௌலினி 8 வாக்தேவதைகள் உள்ளனர். 2வது அடுக்கில் மிகவும் சக்தி வாய்ந்த அதிரகசிய யோகினிகளான காமேஷி, வஜ்ரேஷி, பகமாலினி ஆகியோர் உள்ளனர். ஸ்ரீ லலிதாம்பிகை மகாநாத பீடத்தின் மையத்தில் அமர்ந்திருக்கிறாள். அவளுடன் 15 திதி தேவதைகள் வடிவில் தேவியைப் போலவும் தேவியின் அதே ஆயுதங்களை ஏந்தியவர்களாகவும் உள்ளனர். இந்த முக்கிய சக்திகளுடன் கோடிக்கணக்கான பிற சக்திகளை கொண்ட தனது படையுடனும் ஸ்ரீ லலிதா பண்டாசுரனை அழிக்க புறப்பட்டாள். மேலும் நாளை தொடர்ந்து பார்ப்போம்.
அம்பா அருள் புரி ஜெகதம்பா, ஆதிதேவியே ஜெகதம்பா. அம்பா அருள் புரி ஜெகதம்பா, ஆதிதேவியே ஜெகதம்பா. அன்னையுன் அடிதனில் சரணடைந்தேன், ஆதரிப்பாய் என்று நம்பி வந்தேன். அன்னையுன் அடிதனில் சரணடைந்தேன், ஆதரிப்பாய் என்று நம்பி வந்தேன். அபயக்கரங்களால் அணைத்திடுவாய், அடைக்கலம் தந்தென்னை ஆதரிப்பாய். அபயக்கரங்களால் அணைத்திடுவாய், அடைக்கலம் தந்தென்னை ஆதரிப்பாய். அம்பா அருள் புரி ஜெகதம்பா, ஆதிதேவியே ஜெகதம்பா. தஞ்சை நகரினிலே காமாட்சி, ஸ்தல மதுரையிலே மீனாட்சி. தஞ்சை நகரினிலே காமாட்சி, ஸ்தல மதுரையிலே மீனாட்சி. மயிலையில் கற்பகவல்லியம்மா, என் மனதினில் வந்து குடிகொள்வாய். மயிலையில் கற்பகவல்லியம்மா, என் மனதினில் வந்து குடிகொள்வாய். அம்பா அருள் புரி ஜெகதம்பா, ஆதிதேவியே ஜெகதம்பா. அன்னை காமாட்சி உன்னாலயமிதிலே ஆனந்த பரவசம் கொண்டே பக்தர்கள். அன்னை காமாட்சி உன்னாலயமிதிலே ஆனந்த பரவசம் கொண்டே பக்தர்கள். அனுதினம் பாடிடும் குரல் கேட்டு அக்கணம் கடை கண் பார்த்தருள்வாய். அனுதினம் பாடிடும் குரல் கேட்டு அக்கணம் கடை கண் பார்த்தருள்வாய். அம்பாருள் புரி ஜெகதம்பா, ஆதிதேவியே ஜெகதம்பா. அம்பா ஆதிதேவியே ஜெகதம்பா, ஆதிதேவியே ஜெகதம்பா.